ஓம். ஆத்ம நமஸ்காரம். இன்று மார்ச் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் வருடம். அன்புடன் உங்கள் ஜெகதீசன், கோவில்பட்டியிலிருந்து இன்று ஒரு வீடியோ பதிவு. சாதாரணமாக எவ்வளவு நேரம் பதியலாம் என்பது கூட தெரியவில்லை. ஆயினும் ஒரு முன்னோட்டமாக பதிவதற்கு வீடியோ பதிவை செய்து கொண்டிருக்கிறேன். ஏதேனும் மனத்தில் உங்களுக்கு அதிருப்தி இருக்குமானால் பொறுத்து கொள்ளுங்கள். சலனப்படத்தின் மூலமாக ஏதேனும் செய்வது சிவானந்த பரமஹம்சருக்கு ஒருவேளை வேண்டாம் என்கிற ரீதியில் இருக்கலாம். ஆயினும் இந்த ஒரு சிறு முயற்சியை ஒரு மன திருப்திக்காக செய்வதால் சிவானந்த பரமஹம்சரின் அருள் இருக்கும் என்று நம்பியே இதனை இங்கு பதிவு செய்து கொள்கிறேன். ஔவைக்குறள் என்பது மிகச்சிறந்த நூல். உதாரணத்திற்கு அந்த நூலுடைய அட்டைப்படத்தை இப்பொழுது உங்கள் முன் பிடிக்கிறேன், பாருங்கள். என்னுடைய பெயர் கூட ஞாபகம் இல்லை. ஔவைக்குறள் உரையுடன் என்றுதான் இருக்கிறது. இது அநேகமாக சென்னை வேப்பேரி சுந்தரமாணிக்க யோகீஸ்வரருடைய விளக்க உரையை போலத்தான் இருக்கிறது. அதுதான் என்றும் எனக்கு மனதில் படுகிறது. இது ஜெராக்ஸ் காப்பியாக இருப்பதால் வேறு விவரங்கள் தெரியவில்லை. இது பழைய நூல். திருச்சியில் பெல் வேலை செய்த, BHEL வேலை செய்த நாராயணமூர்த்தி அவர்கள் இந்த நூல் நகலை எனக்கு முன்பு வழங்கியிருந்தார். அது ஆண்டுகள் பலவாகிவிட்டது. நாராயணமூர்த்தி அவர்கள் கூட இப்பொழுது இல்லை.
நம்முடன் இல்லை. அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அந்த நூலை பல முறை வாசித்திருந்து அதில் இருக்கிற விளக்கங்களை புரிந்திருந்தும் செயல்படுத்தியிருந்தும் கூட பல சித்த வித்தியார்த்திகள் மத்தியில் லேசாக சொல்லியிருந்தும் கூட ஏனோ காலம் அதற்கு அனுமதி தரவில்லை போலும். அதனால் அதை பதிவு செய்வதற்கு அதிகமாக பதிவு செய்யாவிட்டாலும் கூட கொஞ்சமாக பதிவு செய்யலாம் என்கிற ரீதியிலே ஆடியோவாக சில பதிவுகள் எப்பொழுதோ சாதாரணமாக போட்டிருக்கக்கூடும். இப்பொழுது அந்த பதிவை உங்கள் முன் செய்வதில் இவ்வாறு சொல்லுகிறேன். அந்த பதிவிலே இருக்கக்கூடியது ஔவைக்குறள் சுந்தரமாணிக்க யோகேஸ்வரர் திருவடி என்று சொல்லக்கூடிய கண்களை கொண்டு செய்யக்கூடிய பயிற்சியாகவே இதை கருதுவார். சித்த வித்தியார்த்திகளாகிய நாம் குறிப்பாக ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த அறையிலே நான் லட்சம் மதிப்பில் பழைய நூல் மதிப்பில் கூட பெருமதியான நூல்களை பாதுகாப்பதில் மிகுந்த சிரமத்துடன் பாதுகாத்து வந்திருக்கிறேன். ஆயினும் நூல் அறிவில் பெரிய முக்கியத்துவம் இல்லை என்றாலும் நூல் ஏணி என்று சொல்வது போல நூல், அதாவது சத்தியத்தை உணர்ந்து அவர்கள் எழுதி வைத்த நூல் நமக்கு ஒரு சாஸ்திர விஞ்ஞானமாக உபயோகப்படும். அதாவது நாம் மத்தக ஞானம் பெற்றாலும் கூட ஒரு ஆதாரமாக இந்த நூல்களில் அவர்களும் இதே கருத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்பதற்கு சான்றாக வந்து நிற்கும் என்பதாக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். அதனால் நல்ல நூல்கள் கற்றறிவதும் நமக்கு நன்மையே பயக்கிறது என்கிற ரீதியில் இந்த நூலில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை இன்று இப்பொழுது ஒரு சிறிய பதிப்பாக உங்கள் முன் சொல்ல விரும்புவதற்கு முன் இவ்வளவு விஷயங்கள் சொல்லலாயிற்று. எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த திருவடி பயிற்சி விஷயம் சுவாமிகள் சித்த வித்தையில் நமக்கு உயிர்நெறி பயிற்சி தானே கொடுத்திருக்கிறார் என்கிற சிந்தனை பட்டுக்கோட்டை குமாரவேல் அவர்கள் எழுதிய உயிர்நெறி பயிற்சியும் ஒளிநெறி பயிற்சியும் என்கிற நூலை பார்க்கும் முன்பு வரைக்கும் இருந்தது. இது தனி அது தனி என்கிற ரீதியில் நினைத்திருந்தேன். பிறகுதான் தெரிந்தது அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. சிவானந்த பரமஹம்சர் சித்த வித்தையிலேயே உயிர்நெறி பயிற்சி ஒளிநெறி பயிற்சி, அதாவது வள்ளலார் சொன்ன மரபு அல்லது சித்தர்களுடைய மரபு அல்லது ஒளி உடம்பு பெறுபவருடைய மரபு என்கிற ரீதியில் ஒளிநெறி பயிற்சியும் சேர்த்தே நமக்கு சித்த வித்தையில் துரிய உபதேசமாக சித்த வித்தை உபதேசத்தை தெளிவாக நமக்கு சொல்லியிருந்தும் நம்மால் தான் உணர்ந்து கொள்வதற்கு காலதாமதமாகி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆகையினால் சித்த வித்தை பெற்றிருக்கின்ற அன்பர்களுக்கு ஒரு கருத்து, இரண்டு கண்களும் இரண்டு கண்களின் பார்வையும் புருவமத்தில் அசையாமல் நிறுத்தி அந்த அக்கினி நேத்திரத்தின் மீது நாம் நம்முடைய உயிர் கதியாகிய, அதாவது உயிர் மூச்சாகிய உயிர் நெறி பயிற்சியை மூலம் நன்றாக பிராணாயாமம் செய்து வருவோமேயானால் அந்த பிரகாசம் நெற்றியில், அதாவது இரண்டு கண்களிலிருந்து வரக்கூடிய ஒளி நெற்றியிலிருந்து வந்தது, மீண்டும் அங்கேயே கொண்டு போகிறோம். அதேபோல் நம்முடைய பிராணன் அபானனாக இரண்டாக பிரிந்து வருகிறது. அதையும் அங்கே சேர்த்தோம் என்றால், அதாவது எட்டாகிய அச்சரத்திலே இரண்டு நிலைகளாக இருக்கக்கூடிய ஒன்று ஒளி, இன்னொன்று நாதமாகிய குண்டலினியாகிய உயிர்த்தன்மை. இதை இரண்டையும் அங்கே சேர்க்கும்போது எட்டுடன் இரண்டை சேர்த்து என்னவும் அருகிலீர் எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீர் என்று வள்ளலார் சொல்லியது போல இந்த எட்டுடன் இரண்டை சேர்த்து என்னவும் அருகிலீர் என்கிறார். இந்த எட்டுடன் இரண்டை சேர்ப்பது என்பது இதுதான். எட்டு என்பது அச்சரத்தை குறிக்கிறது, நெற்றியில் இருக்கக்கூடிய இருதயஸ்தானத்தை குறிக்கிறது. அந்த இடத்திலே இந்த இரண்டையும் சேர்ப்பது தான் சித்த வித்தையினுடைய தன்மை. அப்படி நாம் சித்த வித்தை செய்யும் பொழுது இந்த திருவடி பயிற்சியும் நமக்கு வருகிறது. அதாவது சூரியன் சந்திரன் இரண்டையும் இணைப்பது என்பது இதனுடைய குறிப்பான தன்மை. சூரிய சந்திரன் என்பது ஒளிக்கலையினுடைய பிரிவுக்கு இடதுகண் வலதுகண் என்பதற்கும் இடமூச்சு வலமூச்சு என்பதற்கும் பொருந்தும். இதை ஏக மூச்சாகவும் ஏக விழிப்பார்வையாகவும் சரியாக நெற்றிக்கண்ணிலே சேர்த்து இருத்துவதற்குத்தான் சித்த வித்தை அபியாசம் என்று பெயர். அப்படிப்பட்ட அந்த சித்த வித்தை அபியாசத்தில் இதையும் நமக்கு சிறிது மஸ்தக ஞானம் வந்தவர்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் இருப்பதால் இதையும் இங்கு குறிப்பிடலாம் என்ற ஒரு மகிழ்ச்சியில் குறிப்பிட்டுள்ளோம்.
விருப்பமுள்ளோர் இதையும் ஏற்று செயல்படுத்தி கொள்ளலாம். இல்லாதோர் அவர்கள் எண்ணப்படி சித்தப்படியே நடந்து கொள்ளலாம். எல்லாம் அவரவர் சுதந்திரப்படியே என்று சிவானந்த பரமஹம்சர் அருளியுள்ளார். அப்படி சுதந்திரப்படி இயங்குவதற்குத்தான், விசேஷ ஞானிகளாக வருவதற்குத்தான் இந்த சித்த வித்தை தரப்பட்டுள்ளது என்பதையும் சிவானந்த பரமஹம்சர் அருளி செய்துள்ளார். அவ்வாறு இருப்பதால் இப்போது இந்த ஔவைக்குறள் விளக்கத்தை சொல்வதற்கு முன்னால் கூட இன்னும் பல விஷயங்கள் இருப்பதாக இருந்தாலும், குறிப்பாக ஆகாரம் என்பது முக்கியமாயிருக்கிறது. அதிலும் சுத்த சன்மார்க்க ஆகாரம் என்று இங்கு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கரிசாலை, தூதுவளை, கற்கண்டு, வெல்லம், அயச்சந்தூரம், சர்க்கரை, தேன் முதலியவை சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சுத்தம் செய்து நல்ல விதமாக புசிக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு இந்த பிரதம உள்ளுடம்பு வலுப்பெறும், அது பிராண உடல் வலுப்பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை திருமூலரும் உடம்பின முன்னம் இழுக்கின்றிருந்தேன், உடம்பினுள்ளே ஒரு கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் ஒன்றென்று உடம்பினை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று சொல்கிறார். அதை போல நாம் இதனை உணர்ந்து கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது சரீரத்தின் பிரயோஜனத்தினாலேயே உண்டாகிய பிராணவாயுவினால் ஆயுளின் முடிவு ஏற்பட்டிருக்கின்றது. பிராணவாயுவுக்கு ஆயுளை முடிப்பதற்கு அதிகாரம் ஏற்பட்டதற்கு காரணம் அசைவேயாகும் என்று இந்த இடத்துல 103ஆம் பக்கத்திலே இந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நமக்கு சித்த வித்தை இந்த வாயுவினுடைய சலனத்தை நிறுத்தி அசையாத அந்த நிலையை பெற வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி இரண்டு கண்ணுங்களுடைய பாப்பாவையும் பார்வை விழி கிருஷ்ணாவையும் அசையாமல் நெற்றி கண்ணிலே நிறுத்த வேண்டும் என்பதுதான் இங்கு மரபாக வழி வழியாக இருக்கிறது. அப்படி அந்த பார்வை சம்பந்தப்பட்ட சில பயிற்சிகளை தெரிந்து கொண்டு செய்வதால் நெற்றியிலே ஆத்ம அனுபவஸ்தானத்திலே நெற்றி கண்ணிலே பலவிதமான அனுபவங்களும் நமக்கு உண்டாகும். ஆச்சாரியன் துணையுடன் நெற்றி கண்ணை திறக்க பெற்றுக்கொள்பவர்களுக்கு எல்லா உண்மையும் பட்டப்பகலை போல தெரியும் என்று கூறியிருக்கின்றார். அவ்வாறு நாம் அறிந்து கொள்ளலாம்.
அவ்வாறு நாம் நெற்றிக்கண்ணை பிரம்மரந்திரம் திறந்திருக்கிறது என்கிற அனுபவத்தின் மூலம் சித்த வித்தை உபதேசத்தின் மூலம் பெற்றிருப்பதால் நமக்கு மஸ்தக ஞானம் வரும்போது பட்டப்பகலை போல எல்லா உண்மையும் தெரிந்து கொள்வதாகும் என்று கூறி மேற்கொண்டு அடுத்த இரண்டாவது பாகத் தொடர்ச்சியில் உங்களை இந்த நூலில் இருக்கிற விஷயத்தோடு சந்திக்கின்றேன். இப்பொழுது உங்களிடம் ஆத்ம நமஸ்காரம் கூறி அமைகின்றேன். ஓம் ஆத்ம நமஸ்காரம். நன்றி.